எங்க போறீங்க? எங்க ஊருக்கு?
ஊருக்கு போறோம்.
சிரிப்பை பத்தியா? ஊருக்கு போனாலே சிரிப்பு.
ஊர் வந்துட்டு இறங்கு. இங்கே பாரு. ஆமாம், இங்கேருந்து இறங்கி நடந்து போவா. போமா? சரி, ட்ரெயினுக்கு டாட்டா போடு. போடா.
வரும்போது இப்படியே வருவோம் ப்ரோ.
ஆமா, வரும்போது இப்படிதான் வருவோம்.
போமா?
போமா போதும்.
ஆமாம்.
ஹாய் சொல்லு. ஹாய், எப்படி இருக்கீங்க?
கபாப்.
கபாபா? ஏய், நெக்ஸ்ட் ஐட்டம் மீன்.
உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நான் தான் நிறைய தின்றேன்னு நினைப்பாங்க.
ஆ
இதுக்கு முன்னாடி சிக்கன் ஒரு பிளேட் உள்ள தள்ளாங்க, இப்போ இவ்வளோ பெரிய மீன் வாங்கி அடுத்து இதை உள்ள தள்ளுவாங்க.
இல்லை, அதாவது அவங்க வந்து ஒன்று தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் அப்படியே அங்கேருந்து எடுத்துறேன். ட்வின் டவுன் நல்ல டவுனாக இருக்க. திருநெல்வேலி டவுனு கேள்விப்பட்டிருக்காதுன்னா ட்வின் டவுனு.
மேங்கோ, இது நெல்லை, இது இளநீர், இது கருப்பட்டி, இது மேங்கோ.
ஆ ம்.
எல்லாமே நல்லா இருக்கு.
5 ஃப்ளேவர்.
ஏ அண்ணி, எங்க வரிய? மலை மேல இருந்து கல்லுகளும் மண்டியில் விழுந்துடாம. ஆ,
Hi, this RK. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கேன் நம்புகிறேன். Okay my dear brothers and sister, and சடனாக ஊருக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால் நானும் செபியும் சடன்லி டிக்கெட் புக் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். அண்ட் என்ன ரீசன் என்ன ஏது அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து ஊருக்கு போயிட்டு என்ன நடந்துச்சு, நம்ம எங்கெல்லாம் வந்து ஒன்றா அந்த டேஸில் எங்கெல்லாம் சுற்றணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு vlog தான். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நான் அவங்க ஃபேமிலியெல்லாம் பார்த்து. ஸோ போயிட்டு அப்படியே ஒரு ஃபன் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டேஸ் அங்கே நடந்த vlog வரிசையாக வரும் பாருங்கள்.
எங்க போறீங்க? எங்க ஊருக்கு?
ஊருக்கு போறோம்.
சிரிப்பை பத்தியா? ஊருக்கு போனாலே சிரிப்பு. என்ன நடிப்பு, பாத்துக்கோங்கப்பா.
ஊர் வந்துட்டு இறங்கு. இங்கே பாரு, திருநெல்வேலி வந்துட்டு வா. இங்கேருந்து இறங்கி நடந்து போ. ஆமாம், இங்கேருந்து இறங்கி நடந்து போவா. போமா? திருநெல்வேலி வந்தாச்சு. ஒடேங்க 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 ஒடேங்க. கொஞ்ச நேரம் தான் வழி இருக்கு.
நாங்கள் எப்பவும் போகிறது கன்னியாகுமரி ட்ரெயின் தான். ஸோ ஏர்லி மார்னிங் ஒரு 4 o'clockலாம் ரீச் ஆயிடுவோம்.
ஊருக்கு வந்தாலும் சவுண்டு பள்ளமாக வருது பிள்ளைக்கு. ஆமாம். சரி, ட்ரெயினுக்கு டாட்டா போடு.
ஆ டாட்டா. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதான் போயிட்டார்.
அங்கேருந்து இறங்கினோன்னா அப்படியே நம்ம ஆட்டோக்காரனை பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. ஸோ அங்கேருந்து அப்படியே ஆட்டோவில் கிளம்பி நம்ம வந்து ஷெபி வீட்டுக்கு தான் போக போகிறோம். கலந்து பணிக்கு நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் திருநெல்வேலிக்கு போக வேண்டியது இருக்குது. ஸோ அண்ணி, நான், செபி, அண்ணன் எல்லாருமே காரில் கிளம்பி போனோம்.
அம்மா நம்ம வரும்போது இப்படியே
ஸோ அது என்ன ரீசன், இதுக்காண்டி போகிறோம் அப்படின்ட்டு வரப்போகிற வீடியோஸ்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன்.
வரும்போது இப்படியே வருவோம் ப்ரோ.
ஆமா, வரும்போது இப்படிதான் வருவோம், இப்படிதான் வருவோம். வெஜ் மீல்ஸுக்கு ஏமாங்க வர?
ஆமா, வீட்லயே இருக்க வேண்டியதானே.
ஒரு தயிர் சாதம்.
அப்ப வேணா அந்த ஆரியாஸ் கிராண்ட்ல இறக்கி கொடுங்க, அங்க சாப்பிட்டுட்டவா. இது நம்ம டெம்பிள் சிட்டி ஒண்ணு போனோம்ல, அந்த மாதிரி இருக்குல்ல.
திருநெல்வேலி சிட்டி
ஆமா, ரொம்ப கூட்டமோ.
பிங்டவுனா?
இங்க உள்ள போவோம்ல, உள்ள ஏதாவது கேக் வாங்கி தின்னுட்டு போவோம்.
ஹோட்டல் சரவணா பவா. போவோமா?
போமா போதும்.
ஆமா, ஹோட்டல் சரவணா பவா. ஹாய் சொல்லு. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா? நான் எல்லாரும் எல்லாரும் டாடா பாய் பாய். எல்லாரும் ஒழுங்கா இருங்க. சேட்டை சேட்டை பண்ண அடி வாங்கிங்க, பிச்சு விடுவேன். லவ் you சொல்லு. I love you.
முகி தான் மெனு பாக்குறான்.
நீ எப்படி சுத்தி சுத்தி எடுத்தாலும் அதே தான் வரப்போகுது.
முகி தான் பாப்பா, நான் இல்ல.
ஆமா, செல்ல ஸ்கேன் பண்ணி பாரு போ. இந்தா.
வேணாம், அவ தான் சொல்ல போறா என்ன சாப்பிடணும்.
ஏன்?
வெஜ் இருக்கா? வெஜ் மீல்ஸ் இருக்கா? நான் ஒரு மீல்ஸ் வாங்கிக்கிறேன்ப்பா.
சரி, அப்போ மீல்ஸ் நாங்கள் சொல்ல மாட்டோம். பிரியாணி நானும் நேத்தான் சாப்பிட்டேன். நீ வேற ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம். நல்ல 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 நல்ல
பாஸ்தா வேணுமா?
ஹை பாஸ்தா சாப்பிடுறதுக்கு அங்கே வந்தோம்.
நூடுல்ஸ், ரைஸ், பரோட்டா,
இதெல்லாம் ஹோட்டலில் தின்னு சலிச்சு போச்சு.
பரோட்டா. ரொம்ப கிளாரிட்டி. கொஞ்சம் முன்னாடி வந்துன்னா கூட ஒண்ணு.
என்ன ஸ்பெஷல் நீங்க? ஸ்பெஷல் பிரியாணி. சாப்பாடு வேற பாஸ் ஆகிட்டா இருக்கு. நானும் ரொட்டி.
மெனு புக்கை பார்த்துட்டு, இல்லை இல்லை, மெனு புக்கை பார்த்துட்டு முஞ்ச காட்டுமா?
என்ன சார்? Chicken cheese dosa,
மெனு புக்கை பார்த்துட்டு நீ என்ன ஆர்டர் பண்ணுவ?
veg meals.
Veg meals. அப்படியா? இளநீ பாயசம் நல்லா இருக்குண்ணே.
எப்படி இருக்கு?
ஆம்லேட்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க அண்ணி.
உங்க முன்னாடி மட்டும்
ஆ எடுத்துட்டேன். ஏய், ஊட்டி விடதை விட்டு விட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீல.
வாய்
ஆ, அநியாயமால. ஏய்
இல்லை,
ஓகே, ரெண்டு.
வெஜ் மீல்ஸ் நம்ம ஐட்டம் மட்டும்தான். இல்லை, ஏன் ஐட்டம் இது?
ஆஹா, அப்பளம்.
அவங்க வந்து வெஜ் மீல்ஸ் ஐட்டம்.
இது உன் ஐட்டத்துக்குள்ளதா வச்சிரு. இந்தா. என்னலாடி அல்வா முதல்ல அட்டை போட்டா பாரு.
அல்வா. அல்வா வேண்டாம், நீங்க யாராவது சாப்பிடுங்க.
அல்வா நான் எடுத்து சாப்பிட்டு பார்க்கேன்.
இதான் சாம்பார், வெண்டைக்காய் கூட்டு. நண்டை எங்க இருந்து கொடுத்தனா?
தூங்குங்க. நண்டு உங்களை பார்த்து முறைக்குது.
கபாப்.
கபாபா கரலக்கட்டமை கிடக்கு.
ஐயோ
அண்ணி பிச்சு உள்ள தள்ளுங்க.
சூடா இருக்கு.
அப்படியா?
தட்ட ஊறுகாய் வாங்க விட்டாம
என்ன உள்ள கிடக்கு? இங்க பாரு.
உள்ள என்னமோ இருக்கு.
ஆமா, என்ன இருக்கு? கடிச்சு பார்த்து சொல்லுங்க.
ஆனா நல்லா இருக்கு. சிக்கன் தான்.
ம் ம் அடிச்சு விடுங்க, அடிச்சு விடுங்க. ஆமா சரி, நான் சாப்பிட போறேன். எங்க போனாலும் எதுவும் சாப்பிடாம இங்க வந்து வெஜ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கு. என்ன செய்ய? அடுத்த அடுத்து
போதும், நம்மளுக்கு அதே போதும். மைனஸ் வேணுமா?
மைனஸ் எனக்கு வேணும். நீ இதுக்கு மைனஸ் கொடுங்க.
என்னம்மா வெங்காயம் வேணுமா? வேணுமா? பப்படம் வேணுமா?
நெக்ஸ்ட் ஐட்டம் மீன்.
உங்க சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நான் தான் நிறைய தின்றேன்னு நினைப்பாங்க.
ஆ இல்ல, எங்க அண்ணி தான் சொன்ன ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு. இல்ல, அதான் பண்ணிக்கிட்டே இருங்க.
என்ன நினைப்பாங்க, இதுக்கு முன்னாடி சிக்கன் ஒரு பிளேட் உள்ள தள்ளாங்க, இப்போ இவ்வளோ பெரிய மீன் வாங்கி அடுத்து இதை உள்ள தள்ளுவாங்க.
இல்ல, அதாவது அவங்க வந்து ஒன்று தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் அப்படியே அங்க வந்து எடுத்துறேன் எல்லாத்தையுமே. என்ன நீ பதிவு பண்ணிட்டேன்.
பதிவு பண்ணிருங்க.
அப்புறம் சைடில் எங்க அண்ணனும் எடுத்து சாப்பிட்ருவாங்க. கடைசியில் பேர் மட்டும் இங்க ஃபுல்லாக சாப்பிட்டது. இங்க ஒரு ஆளும் சாப்பிட போறது இல்லை. நீ மீன் சாப்பிடுதானே? ம். ஆனா அண்ணி நீங்க சாப்பிட்டுட்டு இங்க தந்துருங்க சரியா? அதனால சொல்லிடுறேன். எங்க அண்ணி பாவம்ப்பா, இப்படிதான் ஒன்று ஒன்று எடுத்து லைட்டா சாப்பிடுவாங்க. மிச்சத்தை நாங்க எடுத்துட்டுருவோம். அதுவும் நீங்க தான். அதாவது தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு நார்த் இந்தியன் போயிட்டு கொரியா போயிட்டு இப்ப சைனா வந்தாச்சு, அதுதானே?
எப்படி தின்ன முடியும்? ஃப்ரைட் ரைஸை பார்சல் கேட்ட சொல்லு.
ஆ. ம்.
சூடு சூடு வடியுது.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டாவ.
இதை பார்சல் பண்ணி எறிங்களானே? ஆமாண்ணே, இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு வயிறு நிறைஞ்சிருச்சுனே. போதுமே, இனிப்பா இருக்கு.
இனிப்பா இருக்குதா? காரமா தானே இருக்கு கேள்விப்பட்டேன், இனிப்பா இருக்குது. நண்டு ஆல்ரெடி அப்படிதான் இருக்குது. என்ன பாருங்க, எத்தனை நண்டு செத்து போய் கிடக்கு பாருங்க. ஓ என்ன இது வித்தியாசமா இருக்கு? புளிச்சோரா?
புளிச்சோரா? புளிச்சோறு இப்படி இருக்குமோ?
புளிச்சோறு தானே அது? அப்படிதான் தெரியுது.
எனக்கு வேணாம். ஒரு டேஸ்ட் நான் ரசம் வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் ரசம் ஊத்திக்க.
வாந்தி எடுத்துருவா, வாந்தி எடுத்துருவா. அங்கேயே போச்சு. அத வேண்டாம் அண்ணா, வேண்டாம்.
அம்மா டேஸ்ட் பாக்கீங்களா? வேண்டாம்.
கொஞ்சோண்டு சோறு சாப்பிட்டு முடிச்சு விட்டுரு.
நல்லா இருக்கு. ரொம்ப சீன் போடாதீங்க.
ஹேய் ஹேய், எது
நல்லா இருக்கு. மீல்ஸ் நல்லா இருக்கு பாருங்க.
மீல்ஸ் நல்லா தான் இருந்து. ஆனா எங்க போனாலும் இந்த மீல்ஸ் பழக்கத்தை மட்டும் விட முடியுமா? ஏமா
அப்பதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ட்வின் டவுன் நல்ல டவுனா இருக்க. திருநெல்வேலி டவுன் கேள்விப்பட்டிருக்காதுன்னா ட்வின் டவுனு. ஆ
படுத்துக்கோங்க, படுத்துக்க, தங்கம் தங்கம்.
என்ன வந்த இருந்து? ஏ
ஆ சரி, ப்ரௌனி பைட்னா ப்ரௌனி தானே.
ஆஹா,
இப்போ ஸ்ட்ராபெரினா?
அவகேடோ லாக் பண்ணிடுவோமா?
ஆமா,
லாக் கரோ.
மாங்கோ ஹல்வா கருகருன்னு இருக்காது, மஞ்சள் கலர் தானே இருக்கணும்.
இது மேங்கோ, இது
நாங்கள் வரல.
ஆ ம்
நெல்லை, இது இளநீர், இது இளநீர், இது நெல்லை, இது கருப்பட்டி, இது கவுனி, இது மேங்கோ.
இளநீரா?
எல்லாமே நல்லா இருக்கு.
5 ஃப்ளேவர்.
அண்ணி எது நல்லா இருந்து கரெக்டாக சொல்லுங்க. ஆ
எப்படி இப்படி மொத்தமா சாப்பிட்டா ஸ்வீட்னஸ்லாம் அடிபடாது.
அப்போ நீ சாப்பிடு போ.
ஒண்ணு ஸ்வீட்டா தெரியும், மற்றது
ஆ ம்
கருப்பட்டி தான் நல்லா இருக்கு.
கருப்பட்டி தான் வந்து இருக்கிறதுல வந்து ஏன்னா முடிஞ்சு வச்சா.
நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு. அதை தின்னுட்டாங்க அவ்வளோத்தையும்.
இது என்னது? இது என்னது?
அது எனக்கு தெரியல.
மேங்கோவா?
நீ இங்க கேட்கற பார்த்தா மறுபடியும்
கவுனி அரிசி அது நல்லா இருக்கும்.
மறுபடியும் முதல்ல இருந்து.
நீர வெள்ளைக்காரியா அவக்கடவை குடிக்கிறதுக்கு.
அவனோட மில்க் ஷேக் தானே இல்லையா?
நீங்களே குடிச்சு
மில்க் ஷேக் இல்லையா?
குழந்தை குடிச்சுங்க குழந்தை.
என்ன கதை தெரியுமா? நீங்க இதை டேஸ்ட் பண்ணிட்டீங்க. இது அல்வாவை டேஸ்ட் பண்ணிட்டு இதை பண்ணா நல்லா இருக்காது. நீ
இது கட்டி நல்லா இருக்கா?
ஆமா, டாக்டர் கண்டுபிடிச்சிட்டாரு, சயின்டிஸ்ட்.
சைடிஷு
குழந்தை குடிச்சுங்க குழந்தை.
இங்க வாங்கலாம். எங்க அண்ணி கையில கொடுத்தது அண்டை கொடுத்துட்டு இப்படி வேதம்.
குடிக்க முடியும் தெரிஞ்சா மட்டும்தான் வாங்கணும் போதுமே. சும்மா வாங்கி அவகாடோன்னு வாங்கி அப்படியே இப்படி பண்ணி பண்ணியே வேஸ்ட் பண்ணாதீங்க, குடிங்க.
ஆர்டர் யார் பண்ணா? ஆர்டர் யார் பண்ணா?
காசு ஒரு ரூபானாலும் ஒரு ரூபா தானே, குடிங்க. குடிச்சு முடிங்க ஃபஸ்ட்டு. அது உங்க பாடு, உங்க அண்ணி பாடு, நான் கொடுக்குறேன்.
என்ன
நான் ஆர்டர் பண்ண பைனாப்பிள் குடிக்கும், நீங்க ஆர்டர் பண்ண அவக்காடோ குடிங்க.
அது எப்படியும் அண்ணன் கைக்கு தான் போக போகுது, அதுவும் உண்மைதான். இல்லைம்மா,
குடிங்க குழந்தை, விடாதீங்க.
அதை ஸ்ட்ராவே அடைச்சிட்ட நீ முடிஞ்சு
உரிங்க குழந்தை. ஸ்ட்ரா அடிச்சா ஸ்ட்ராவை தூரப்பட்டு கிளாஸ்ல குடிங்க, குடிக்கணும்.
முடிஞ்சு அவ்வளோதான்.
எல்லாரும் முகத்தை மட்டும் பார்க்காதீங்க, குழந்தை வயித்தை பாருங்க.
அங்கே யாருக்குனே ஃபுல்லாயிட்டு, இது கூட கொஞ்சம் ஃபுல்லாயிட்டு. ஆனால் நல்லா இருக்குப்பா, நல்லா இருக்கு. உட்காருறியாப்பா? சரி, இந்த ஜூம் பண்ணிட்டேன். ஜூம் பண்ணா நீ கீழே வர, நான் என்ன பண்ண? ம் ஆமா, ஃபுல்லா குடிங்க.
நொர
நொர நல்லது, நொர நல்லது
என்ன
அண்ணி, நொர நல்லது.
அது கரை நல்லது.
இப்போ நொர நல்லது, குடிங்க. ஊ சா, ஒரே மீச முளைச்சிட்டுங்க பேரு.
ஒரு குலோப் ஜாமுன்
சைடு எவ்வளோ குலாப் ஜாமுன் வாங்கிட்டேன். ஈ தூங்குறது பேரு. போவோமா? எங்க அண்ணி கிளம்பியாச்சு, வாங்க கிளம்புவோம்.
அழகா இருக்காதான்.
அழகா இருக்காளுங்க. ஐயோ. ம்
ஆமா, அங்க போய் நான் ஓப்பன் போறேன்.
அந்த வீடியோல எல்லா சிஸ்டரும் வந்துடுவாங்க. பாய் பாய். எப்ப நம்மளுக்கு முன்னாடி அவங்களே சொல்லிடுறாங்களே. ஆமா, அவங்களே சொல்லிட்டாங்க, லைக் பண்ணிருங்கப்பா. நீட்டா பண்ணணுமா? அப்ப அவங்க பேரையும் சொல்லிடு, சேர்த்து வந்துரும்ல.
ஆமா, என் பேர் மகா.
மகா சுமித்ரா, ரைட்.
என் பேர் சுமித்ரா.
நன்றி, பாய்.
பாய்.
ஆமா, அப்புறம் போயிட்டு இப்ப நம்ம பேசிருக்காங்கன்னு நினைச்சுப்பாங்க. இந்த இர்ஃபான் என்ன பண்ணிருக்கான்னு தெரியுமா?
மலையை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏ அண்ணி, எங்க வரிய?
போட்டோ எடுக்க.
மலை மேல இருந்து கல்லு கில்லு மண்டையில விழுந்துடாம. நான் எங்க எடுத்தாரேன்.
செடி.
இதுதான் எங்க திருநெல்வேலி என்ட்ரன்ஸ். மலையை உடச்சி வச்சிருக்கு. இந்த ரோட்ல தான் என்னது சிங்கம் 2, அடுத்தானே சிங்கம் தானே?
ஆமா, சிங்கம் சிங்கம் 1 1 1.
சிங்கம் 1 1ல வந்து பிரகாஷ்ராஜ் கார்லாம் கொண்டு போவோம்ல, அந்த ஏரியா தான். ரைட், நீங்க அந்த சைடா இருக்க, அந்த சைடா இருந்தேன்.
ஓகே,
ஓகே, போல வரை.
போனதுக்கு நாலஞ்சு போட்டோ கிடைச்சிது சேமா.
ஆமா,
இன்னும் ரெண்டாவது
நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நீங்க அன்னி கையில இவ்வளவு வச்சிருக்காங்க, இவ்வளோத்தையும் தின்னுட்டு
இத பாருங்களேன், கரெக்டா 2 கொடுத்துருக்காங்க.
ரெண்டு தானே கேட்டேன், அதான் ரெண்டு கொடுத்துருக்காங்க. கரெக்டா நீ?
ஆமா,
அவ்வளோதான் கொடுக்க முடியுமா?
வேஸ்ட் பண்ணாத.
போ போ தூங்கு.
ஓஹோ.
அப்புறம் வாந்தி வருதும்ப, வண்டின்னு பாண்டி இருக்கும், தேவையா? ஏழு.
என்ன என்ன?